தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளோடு பள்ளி படிப்பை முடிக்கிறார்கள், கல்லூரி படிப்பையும் முடிக்கிறார்கள். அதற்கு பிறகு மத்திய அரசு மாநில அரசுகள் நடத்தக்கூடிய தேர்வுகளிலும் அவர்கள் வந்து பங்கேற்கிறார்கள். ஆயிரம் பதவிக்கு லட்சக்கணக்கான பேர் விண்ணப்பிக்கிறார்கள். இப்படி இருக்கிற போது எல்லோருமே தங்களுடைய வாழ்நாளில் ஒரு நல்ல இடத்தை அடைந்துவிட மாட்டோமா என்பதுதான் அவர்களுடைய எதிர்பார்ப்புகளாகும். அப்படி இருக்கிற போது திறமைக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் திறமையை தூரத்தில் ஒதுக்கி வைத்துவிட்டு பணம் காசுக்காக பணியிடங்கள் கொடுக்கக்கூடிய சூழல் உருவானால் அது வந்து இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய தீங்கு விளைவிக்கும். அந்த வகையில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர், அதாவது குடிநீர் வழங்கல் துறையின் வந்து அண்மையில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு பணியிடங்களுக்கு நடத்திய தேர்வில் மிகப்பெரிய அளவுக்கு முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை டிஜிபி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறது. இது வந்து மிக மிக தவறானது. அப்படி அந்த முறைகேடு நடந்திருந்தால் அது மிகப்பெரிய தவறானது என்று சொன்னால் லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவர்கள் நேரம், பசி, பஞ்சம் அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு படித்து தான் இந்த வேலையை அடைந்த முடியுமா இருக்கிற போது இருபத்தைந்து லட்சம், முப்பது லட்சம், நாற்பது லட்சம் கொடுத்து அந்த பணியிடத்துக்கு போய்விட்டு போய்விட்டார்கள் என்று சொன்னால் இந்த ஊழல் பணி நியமனத்தில் மட்டும் தொடர்வதில்லை. அவர்கள் அந்த அடுத்த முப்பது ஆண்டு காலக்கும் நாற்பது ஆண்டு காலம் அவர்கள் பணியாற்றுகின்ற எல்லா காலகட்டத்திலும் அந்த துறையில் ஊழல் தலைவிரித்தாடும். அதனால முதல்ல இந்த பட்டியலை ரத்து செய்யும். ஃபர்ஸ்ட் வந்து ரத்து செய்யணும். இந்த ஊழல் நடைபெற்றதற்கு பொறுப்பேற்று அந்த துறையினுடைய அமைச்சர் தானாக பதவி விலகுவது வந்து தமிழ்நாட்டில் ஒரு நல்ல முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும். அதே போல கடந்த நாலரை ஆண்டு காலில் பல துறைகள், அதாவது சத்துணவு, அதாவது ரேஷன் கடை, கூட்டுறவுத்துறையில் ரேஷன் கடை ஊழியர்கள் போட்டால் அதில் ஊழல். அதே போல் அறநிலைத்துறையில் நீங்கள் வந்து கோயிலில் ஒவ்வொரு கோயிலையும் அறுபது பேர் எழுபது பேர் வந்து போட்டிருக்காங்க. அதெல்லாம் என்ன நியமனம், என்ன ஃபார்முலா, எப்படி நியமனம் செய்யணும்னு தெரியல. ஸோ இது மாதிரி வந்து பல துறைகளிலும் வந்து இப்போ நியமனங்கள் அனைத்துமே வந்து அவர்கள் எந்த விதமான விதிமுறைகளையுமே கடைபிடிக்காம ஆளுங்கட்சியினுடைய தலையீட்டால் மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினருடைய தலையீட்டாலே எல்லா விதமான பணி நியமனம் நடைபெற்றிருக்கிறது. இது வந்து மிகப்பெரிய பாதிப்பை தமிழ் சமுதாயத்துக்கு உருவாக்கும். அதனால் ஒரு டோக்கனாக இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பணியிடங்கள் தேர்வு முதல்ல ரத்து செய்யணும். அந்த முறைகேட்டுக்கு பொறுப்பேற்று அந்த துறை அமைச்சர் பதவி விலகணும்.